MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நமது உடல் ஆரோக்கியத்தில் வெற்றி தேடி வரும் இலை வெற்றிலை. வெற்றிலை குறித்து இப்போது பார்க்கலாம். வெற்றிலை சிறுநீரக கோளாறுகளை போக்கும் வெற்றிலை. நீரிழிவு நோயாளிகள் ஏன் அவசியம் சாப்பிட வேண்டும் தெரியுமா? வெற்றிலையை வளர்க்க பெரிய அல்லது தனி இடம் தேவையில்லை. வெற்றிலை வேர்க்குச்சியை மண்ணில் நட்டு வைத்தாலே அது முளைத்து அருகில் உள்ள மரங்கள் அல்லது சுவற்றை பற்றி கொண்டு வளரும் தன்மை கொண்டது வெற்றிலை. இயற்கை மருத்துவத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் பல மருத்துவ குணமுள்ள மரங்கள் மற்றும் தாவரங்கள் நம்மை சுற்றிலும் காணப்படுகின்றன. மருத்துவ குணமுள்ள தாவரங்கள் நமது உடலின் பல்வேறு பிரச்சனைகளுக்கு நிவாரணம் அளித்து நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகின்றன. அந்த வகையில் வெற்றிலை இப்படிப்பட்ட முக்கியமான மருத்துவ குணமிக்க தாவரங்களில் ஒன்றுதான் வெற்றிலை. வெற்றிலை மற்றும் இந்த தாவரத்தின் வேர் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அற்புதமான மருத்துவ குணங்கள் காரணமாக பாரம்பரிய மருத்துவத்திலும் வெற்றிலை முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. வெற்றிலையில் ஆன்டி ஆக்சிடென்ட், சுழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் உட்பட பல ஆரோக்கிய நன்மைகள் உள்ளன. வெற்றிலை மற்றும் வேர்கள் நம் உடலை நோய்களில் இருந்து பாதுகாக்க பயன்படுகின்றன. நம் நாட்டிலும் வெளிநாட்டிலும் மருத்துவ நோக்கங்களுக்காக வெற்றிலை பெரிய அளவில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் பயன்பாடு நம் ஆரோக்கியத்திற்கு பல நன்மைகளை வழங்குகிறது. வெற்றிலையை வளர்க்க பெரிய அல்லது தனி இடம் தேவையில்லை. வெற்றிலை வேர்க்குச்சியை மண்ணில் நட்டு வைத்தாலே அது முளைத்து அருகில் உள்ள மரங்கள் அல்லது சுவற்றை பற்றி கொண்டு வளரும் தன்மை கொண்டது வெற்றிலை. வெற்றிலையின் வேரானது தொண்டை சார்ந்த நோய்கள் மற்றும் பற்களின் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் மற்றும் குரல் வளத்தை இனிமையாக்க உதவுகிறது. பிரபல ஆயுர்வேத மருத்துவர் ராகவேந்திர சௌத்ரி பேசுகையில், எங்கும் எளிதாக கிடைக்கக்கூடிய பொருளாக இருக்கும் வெற்றிலை பல நோய்களுக்கான சிகிச்சையில் முக்கிய பயன்பாடாகவும் உள்ளது என்று கூறினார். மேலும் அடிக்கடி வெற்றிலை எடுத்துக்கொள்வதால் ஜீரண சக்தி பலப்படும். இது சளித்தொல்லை மற்றும் மலச்சிக்கல் பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் அளிக்கிறது. தவிர இதயம் தொடர்பான பிரச்சனைகளை குணப்படுத்த வெற்றிலை உதவுவதாகவும் கூறப்படுகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கும் கூட வெற்றிலை நன்மை அளிக்கும் தன்மை கொண்டது. சிறுநீர் கோளாறுகளையும் குணப்படுத்தும் பண்புகளை கொண்டுள்ளதாகவும் பல நோய்கள், ஈறு சிதைவு மற்றும் பயோரியா ஆகியவற்றிலிருந்தும் வெற்றிலைகள் நிவாரணம் அளிக்கிறது மற்றும் பற்களுக்கு நீண்ட ஆயுளை அளிக்கிறது என்கிறார்கள் நிபுணர்கள்.
சிலர் வெற்றிலையை பல வழிகளில் பயன்படுத்துகிறார்கள் என்று குறிப்பிட்ட ராகவேந்திர சௌத்ரி, வெற்றிலையை தண்ணீருடனோ வெற்றிலையை சாறு எடுத்தோ அல்லது வெற்றிலை வேரை பொடி செய்து பல் மற்றும் ஈறுகளில் பூசுவது என வெற்றிலை மற்றும் அதன் வேர்களை பல பயனுள்ள வழிகளில் பயன்படுத்தலாம் என்று குறிப்பிட்டுள்ளார். சுருக்கமாக சொன்னால் வாய் ஆரோக்கியம் முதல் செரிமான பிரச்சனைகள், சுவாச பிரச்சனை, இருமல், சளி என பலவற்றுக்கு வெற்றிலை ஒரு அருமருந்தாக இருக்கிறது. என்ன நேயர்களே, வெற்றிலை வளர்க்க கிளம்பி விட்டீர்களா? வெற்றிலை மெல்வதற்கு தயாராகி விட்டீர்களா? மீண்டும் ஒரு அரிய அற்புத ஆரோக்கிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.